ஆபரேஷன் சிந்தூர் அப்போ வந்து உத்தரவாதம் கொடுத்திருந்தாரு பிரதமர் நரேந்திர மோடி. இனிமேல் வந்து இப்படியான தாக்குதல் நடத்தாம நாங்க பாத்துக்க போறோம், இனிமேல் வந்து தீவிரவாதிகள் ஒரு நடுக்கத்தை கொடுத்துருக்கோம், பயத்தை காட்டியிருக்கிறோம் அப்படிலாம் சொன்னாரு. ஆனா மீண்டும் ஒரு தாக்குதல் நடந்தா அப்புறம் மோடியின் அமித்ஷா மீது தான் நம்ம குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும். அப்ப அவங்களுக்கு தெரியாத இப்படி ஒரு தாக்குதல் நடத்த விட்டோம்னா நமக்கு நம்ம மேல அவப்பெயர் ஏற்படும் அப்படின்னு.
நீ ஒரு டுபாக்கூர்னு சொல்லி அவன் டெரரிஸ்ட் ப்ரூவ் பண்ணிட்டான், அவ்வளோதானே. நீ இவங்க ரெண்டு பேரும் ஒரு டுபாக்கூர். இவங்க வந்து இவங்களா உருவாக்குனதை வந்து எப்படி இவங்க இது பண்ண முடியும்? பகல்காமில் நடந்த தாக்குதலில் வந்த தீவிரவாதி எப்படி வந்தான்னு தெரியல, ஓப்பன் பண்ணி விட்டீங்க. போனவன் எப்படி தப்பிச்சு போனான்னு உன்னை கண்டுபிடிக்க முடியல இன்ன வரைக்கும். ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தி பாகிஸ்தான் ஆர்மிக்கு கேம்பை அடிச்சுட்டு, நாங்கள் உங்கள் ஆர்மி மட்டும் தான் அடித்தோம், எஸ்கலேஷன் வேணான்னு சொல்லி காலில் விழுந்து நம்ம விமானத்தை இழந்து ட்ரம்ப் வந்து தலையிட்டு 37 முறை நான் தான் இப்போ போரை நிறுத்துறேன்னு சொல்லி கேவலப்பட்டு போனது மிச்சம் தெரியல எனக்கு. வெக்கமாக இல்லை? இன்றைக்கி அந்த இந்திய இராணுவ வீரர்கள் அது தியாகம், இந்திய நம்மளுடைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கேப்பபிலிட்டி இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வெளிப்பட்டது ஒரு வகையில் சந்தோஷம். அப்துல் கலாமும் பிரகலாதும் இணைந்து உருவாக்கிய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதிர்த்து அடிச்சது நம்ம கண்ணால் பார்த்தோம். பிரம்மோஸ் எதிரிகளின் ஏவுகணைகளை துல்லியமாக தாக்கியது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் அதனுடைய அவுட்கம் என்னாச்சு? 20 பேர் கொல்லப்பட்டதுக்கு காரணமான தீவிரவாதிகள் பணிச பண்ணப்பட்டார்களா? 20 பேர் உயிர் போனது போனது தான், செத்தது செத்தது தான். சரியா? நாங்கள் இனிமேல் வந்து டெரரிஸ்ட்டை தாக்குதல் இனிமேல் நடைபெறாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இவங்க கையில் தானே டெல்லி இருக்குது, உள்துறை அமைச்சர் கையில் தானே டெல்லி இருக்குது.
இல்ல, அலர்ட்டா தான் இருந்தாங்க. முன்கூட்டியே வந்து 2 நாட்களுக்கு முன்பாகவே வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை வந்து இன்டெலிஜென்ஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 3000 கிலோ வெடிப்பொருட்கள், வெடி மருந்துகள் வந்து இருந்திருக்கு அப்படின்லாம் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனால துரிதமா நடவடிக்கை எடுக்கப்பட கேப்சர் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இன்னும்
என்ன கேப்சர் பண்ணாங்க? வெடித்த பிறகு என்னத்தை கேப்சர் பண்ணாங்க? செத்த உடலை கேப்சர் பண்ணாங்களா? வெடிக்கிறதுக்கு முன்னால் அவனை கேப்சர் பண்ணியிருக்கணும்ல. இத்தனை செக் போஸ்ட் வச்சுருக்கீங்க, இத்தனை போலீஸ் வச்சுருக்கீங்க, என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டில் வெடிக்கட்டும், அப்படியே குண்டு வெடி, சிலிண்டர் குண்டு வெடித்த உடனே என்ன சொன்னார் அண்ணாமலை? முதல்வர் ராஜினாமா பண்ணணும் சொன்னாரா இல்லையா? இப்போ யார் அமித்ஷா ராஜினாமா பண்ணணும்னு சொல்லுவாரா அண்ணாமலை? அமித்ஷா ராஜினாமா பண்ணணும்னு இந்த சங்கி கூட்டம் சொல்லுமா? அமித்ஷா மோடியும் ராஜினாமா பண்ணணும்னு இந்த கோடி மீடியா சொல்லுமா?